நம்ம வீட்டு பெண்ணை ஒரு நல்ல குடும்பத்தில் நல்ல பையனுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அக்கறை தான் அந்த சுபாஷினியோட குடும்பத்தில் அவங்களோட பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்போ அந்த சுர்ஜித்து பல முறை கண்டிச்சும் கவின்குமார் அதற்கு உடன்பட்ட மாதிரி இல்லை. இன்னைக்கு இந்த படுகொலை நடந்துருச்சு. இந்த படுகொலையை நிகழ்த்திய சுர்ஜித்து உச்சபட்ச தண்டனை தான் வந்து சுர்ஜித் அவர்களுக்கு கிடைக்கும், அதுல வந்து மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனா அந்த கவின்குமாரோட குடும்பத்துக்கும் அந்த சுபாஷினிங்கிறவங்களோட இருக்கக்கூடிய இந்த பழக்க வழக்கம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒருவேளை இந்த கவின்குமாரோட பெற்ற தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பையனை வேண்டாம், நமக்கு அவங்க குடும்பம் சரி வராது, ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் ஒத்து வர மாட்டேங்கிறாங்கல்ல, நீ தான் நல்ல வேலையில் இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனம் முடிச்சு வச்சு தரோன்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கையை தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்.